வணக்கம் மக்களே. அதாவது இந்த கூமுட்டை கூமுட்டைன்னு சொல்லி கோழியோட அழுகிமான முட்டை தான் நாம் வந்து பார்த்துருப்போம். அது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் அது இல்லாமல் இன்னொன்று ஒரு உண்மை ஒன்று இருக்குது அதில். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த இந்த காக்கா இருக்கு இல்லைங்களா, அந்த காக்கா வந்து கூடு கட்டி முட்டையிட்டு அடை காத்துட்ருக்கும். அப்போ அந்த சமயத்தில் வந்து இந்த குயில் வந்து தனியாக வந்து கூடு கட்டி முட்டையிட தெரியாது அதுக்கு. அப்போ என்ன பண்ணும், அந்த குயில் வந்து அதில் வந்து முட்டையிடுறதுக்கு ஆண் பெண் குயில் வந்து ஒரு பக்கமாக மறைஞ்சிருக்கும். இந்த ஆண் குயில் வந்து அந்த காக்காவோட சண்டை போட்டு, அந்த பெண் காக்காயோட சண்டை போட்டு அந்த அடகாத்துக்கிற இடத்துல இருந்து அதை கடத்தி சண்டை போட்டு ரொம்ப தூரம் கொண்டுட்டு போயிடும். அப்போ அந்த ரொம்ப தூரம் போகும்போது, ஆனால் ரொம்ப தூரம் போனாலும் அந்த ஆண் குயிலோட பார்வை வந்து அந்த கூட்டிலேயே தான் இருந்துகிட்ருக்கும். ஏன்னா தன்னுடைய பெண் குயில் வந்து அதில் வந்து முட்டை எடுத்துகிட்டு போகிற முட்டையிட்டுட்டு போகிற வரலும் அதோட சண்டை கட்டிக்கிட்டு இருக்கும். அப்போ அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி வந்து அது வந்து அந்த பெண் குயில் வந்து முட்டையிட்டுட்டு போயிடும். அப்போ அந்த முட்டையிட்டுட்டு போன பிறகு இந்த காக்கா திரும்ப வந்து அடகாக்க வரும். அந்த அடகாக்க வரும்போது அதுக்கு உண்மையிலே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அது காக்காய்க்கு தான் மா காக்காவுடைய மனநிலைக்கு தான் தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த குயிலோட முட்டை வந்து ரெண்டுமே வந்து ப்ளூ கலரில் இருக்கும். காக்காவோட முட்டை வந்து வெள்ளை கலரில் இருக்கும். ஏன்னா இதை வந்து நான் வந்து நேரடியாக நான் பார்த்துருக்குறேன். அதாவது அது இந்த மாதிரி சண்டை போட்டு இது பண்ணதெல்லாம் கூட நான் பார்த்துருக்குறேன். அதே போல் வந்து அதனுடைய முட்டை வந்து நாங்கள் போய் பார்த்துருக்குறோம். அது முட்டையிட்டு இருக்குது. அப்போ காக்காவுடைய முட்டை வந்து வெள்ளையாக இருக்கும். அதனுடைய முட்டை வந்து ப்ளூ கலர், வான ப்ளூ கலரில் இருக்கும். அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, அது அந்த காக்காய்க்கு தான் தெரியும் திரும்ப வந்து. ஆனால் அது வந்து அடகாத்து என்ன மனநிலையில் வந்து சரி நம்ம முட்டைக்காக அதுவும் சேர்த்து இருக்குதா இல்லை என்ன எப்படிங்கிறது வந்து காக்காவுக்கு தான் தெரியும். ஆனால் அது வந்து இருந்து அதை அடகாத்து குஞ்சு பொரித்து அதுக்கு இரை கொடுத்து காப்பாற்றி வளர்த்து விட்ரும். அந்த போல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அது போல் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ்நாடுங்கிற அந்த தமிழர் தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த கூட்டுக்குள்ளே வந்து திராவிடங்கிறது ஒன்று வந்து வளர்ந்து வந்துகிட்ருக்கு. அந்த குயில் போல தான் திராவிடம். நாம் ஆனால் குயில் வந்து குயில் பாடுது இனிமையாக இருக்கும் அப்படின்னு அதை தான் திராவிடமும் செஞ்சிட்ருக்கு. அது பார்க்கறதுக்கு ஷோ பண்ணிடும். அப்படியே எல்லாத்தையும் அப்படியே வந்து காக்கிற மாதிரி சேர்த்து பிரித்து வைக்கும், எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கிற மாதிரி சேர்த்து பிரித்து வைக்கும். அப்போ என்னன்னு நம்மளை பிரித்து வச்சு அது வந்து ச அதில் சந்தோஷமாக வாழும். அப்படி தான் அது வந்து இங்கே தமிழ்நாட்டில் ஆண்டுக்கிட்டு இருக்குது. இதை நம்ம தமிழராகிய நாம் அதெல்லாம் தெரியாமல் வளர்த்து வச்சிட்ருக்கோம். அதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, திராவிடம் அப்படிங்கிறதே எல்லாத்தையும் பிரித்து வச்சு அதில் அது சுகமாக வாழ்கிறது தான் அதனுடைய வேலை, குயில் போல்.
அதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நா தமிழராகிய நீங்கள் நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த தமிழ் தேசியங்கிறது வந்து நல்ல தெள்ள தெளிவாக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தெளிவாக மக்கள்கிட்ட எடுத்து சொல்லியிருக்கிறார். அதனால் வந்து நல்லா தெளிவாக புரிஞ்சு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், விவசாய சின்னத்துக்கு வாக்களிங்க, புரியுங்களா? ஏன்னா நான் தெளிவுப்பட்டு தான் அதுக்கு வா ஏற்கனவே நான் வந்து எனக்கு தமிழ் பற்று உண்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா, எங்கள் பாட்டை எங்கள் தாத்தா பாட்டி எங்கள் அவங்களாம் வந்து எனக்கு இந்த தமிழ் தேசியம்லாம் எப்படி இருக்குதுன்னு, எப்படி உருவா உருவானது அப்படிங்கிறதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இருக்கிற கதைகள்லாம் வந்து எனக்கும் எங்கள் தாத்தா பாட்டி சொல்லியிருக்காங்க. ஆனால் அது இன்றைக்கி தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. அதெல்லாம் புத்தகத்தில் இருக்கா இல்லையான்றதும் தெரியாது. ஆனால் நான் எந்த புத்தகத்தையும் படிக்கலாம் இல்லை. அந்த வரலாற்று புத்தகத்தில் நான் எதுவும் படிக்கலை. ஆனால் அன்னைக்கு அவங்க சொன்ன ஒரு எங்கள் தாத்தா பாட்டி சொன்ன, ஏன்னா எங்கள் தாத்தா வந்து அம்மா பெற்ற தாத்தா வந்து ராமாயணம் படிப்பார். அவர் பேர் ஐயாசாமி. அவர் வந்து நல்லா ராமாயணம் படிப்பார், ராமாயணம் எல்லாம் படிப்பார். அவர் நிறைய கதைகள் சொல்லுவார். இந்த மாதிரிலாம் கதைனா கதை கதைற மாதிரி இந்த மாதிரி நடந்ததை சொல்லுவார். அதே போல் வந்து எங்கள் தாத்தா வந்து இந்த அவர் படிக்காதவர் தான், கை நாடு வச்சுருந்தான். ஆனால் அவர் வந்து மாடு இரநூறு மாடு வச்சுருந்தார். இன்றைக்கும் போய் கேட்டிங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில், இன்றைக்கி அது கள்ளக்குறிச்சி மாவட்டம், அன்னைக்கு அது விழுப்புரம் மாவட்டம். அங்கே போயிட்டு கடுனூருங்கிற கிராமத்தில் கோவிந்த நாயக்கர் அப்படின்னிங்கன்னா தெரியும், மாட்டு வைத்தியர். அதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் எனக்கு அவர் இரநூறு மாடு வச்சுருந்தனால அவர் சொன்னதும் வந்து அவர் அவரும் வந்து நிறைய வரலாறு, அதாவது எப்படிலாம் மனிதன் ஆதி மனிதன் எப்படி இருந்தான், அவன் எப்படி மொழி பேசினான் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, நாம் தான் வந்து முதல் மனிதன் உலகத்துக்கு, நாம் தான் வந்து மொழியை வந்து த முதல் மொழியும் தமிழ் மொழி தான், அது எழுத்தும் தமிழ் தான் அப்படிங்கிறது இதிலிருந்து தான் எல்லாம் பிரிஞ்சு போனது அப்படிங்கிறதும் வந்து படிக்காத அவரும் எனக்கு சொல்லியிருக்கார். ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து இந்த மாதிரி அப்போல்லாம் வந்து கதை கேட்கறதுங்க தான் ரொம்ப ஆசையாக இருக்குமே, அதனால் அன்னைக்கு அதை நாங்கள் கதையாக நினச்சோம். அவர் வந்து அதை கதைன்னு எங்களுக்கு வந்து சொன்னார். ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் உண்மையை தான் சொல்லிட்டு போயிருக்காருங்கிறது வந்து எனக்கு எப்போ தெரிய வருதுன்னா, நம்ம அண்ணன் சீமான் வந்து நம்ம தமிழ் இனத்தை இப்படிலாம் தமிழ் வாழ்ந்திருக்கு போயிருக்கு அப்படின்னு இப்போ அவர் சொல்லும்போது தான் எனக்கே வந்து அதனுடைய அர்த்தங்கள்லாம் வந்து புரியுது. அதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, மக்களே நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிங்க.
அதனால் வந்து தமிழன் அப்படின்னு நினைக்காதீங்க. மற்ற இனத்துக்காரங்களும் எங்கேயும் வாழலாம், எதுவும் வாழலாம். யாரும் வந்துங்க அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்கவுங்க அப்பாவாக இருந்தால் போதும். அந்த மாதிரி என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்கவுங்க மண்ணுக்கு அவங்கவுங்க மொழிக்கு அவங்கவுங்க இதுக்கு அவங்கவுங்க தலைவராக இருந்தால் போதும். மற்ற அவங்கவுங்க இருந்து நம்ம நல்லபடியாக வாழ்வோம். அதுக்காக வந்து யாரையும் யாரையும் விரட்டி விட முடியாது. அப்படியே அவர் விரட்டி விடணும்னு இதுவரையிலும் சீமான் சொல்லியிருந்தாலும் சரி, சொல்லாமல் இருந்தாலும் சரி, யாரையும் விரட்டியெல்லாம் விட்டு வாழ முடியாது. புரியுதுங்களா? ஏன்னா எல்லாரும் எல்லா பக்கமும் இருக்கிறோம். அதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா அண்ணன் சீமான் சொல்கிறது வந்து தெள்ள தெளிவாக நாங்கள் அவர் அண்ணன் சொல்கிற மாதிரி தான் எல்லாரும் எல்லாரும் கூடி நிற்போம், கொஞ்சம் முன்னாடி நிற்போம் அப்படின்னு அவர் சொன்ன மாதிரி எல்லாரும் நின்று நீங்களும் எல்லாரும் சேர்ந்து எல்லா மக்களும் சேர்ந்து விவசாயங்கிற சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. ஏன்னா விவசாயம் இல்லாமல் உண்ண உணவு இல்லாமல் யாரும் வாழ முடியாது. அதனால் வந்து எல்லாரும் அதை கூர்ந்து கவனித்து நல்லா வாக்கு செலுத்துங்க. எனக்கு தெள்ள தெளிவாக அந்த எங்கள் தாத்தா சொன்ன கதையும் அவர் சொன்ன அந்த வரலாறையும் இப்போ எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்கிற அந்த உண்மை வரலாறை எடுத்து வெளியிடுவதையும் வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது எனக்கே அதனுடைய உண்மைத்தன்மை இன்னும் அதிகமாக புரிஞ்சிச்சு. அதனால் அதை வச்சு நான் ஒரு நூல் எழுதிட்டுருக்கேன். அது வெகு விரைவில் எங்கள் அண்ணன் சீமானை வச்சு வெளியிடுவேன். அதனால் வந்து நன்றி மக்களே. அதனால் வந்து விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க, வாக்கு செலுத்துங்க, மறந்துடாதீங்க. நல்லா சிந்திச்சு பாருங்கள். எவன் பணம் கொடுத்தாலும் வாங்கிக்கிங்க. ஏன்னா பணம் அந்த பணம் வந்து நம்ம மக்கள்கிட்ட கொள்ளையடிச்சது தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க சரியாக செஞ்சிருந்தா அவங்கள்ட்ட பணம் இருந்திருக்காது. அவங்க சரியாக செஞ்சு ஓட்டை வாங்கிட்டு போயிருப்பாங்க, பணம் கொடுக்காம ஓட்டு வாங்கியிருப்பாங்க. அப்போ அவங்க தப்பாக செயல்பட்டதுனால தான் பணம் கொடுத்து நம்மக்கிட்ட ஓட்டு வாங்குறாங்க. நம்ம அன்னைக்கு ஒரு நாள் நீதிபதி, இல்லை தேர்தல் வரும்போது மட்டும் நம்ம ஒரு நாள் நீதிபதி. நம்ம எல்லாம் கவனமாக இருந்து பணம் லஞ்சத்தை வாங்கி பணம் கொடுக்குறாங்க வாக்கு செலுத்துகிறோம்னு சொல்லி வாக்கு செலுத்தாமல் பணத்தை வாங்கினாலும் சரியான தீர்ப்பு கொடுங்க, சரியான தீர்ப்பு கொடுங்க. நம்ம அடுத்த சந்ததியெல்லாம் வந்து நாம் வந்து உருவாக்கி கொடுத்துருக்கோம், அவங்களுக்கு நல்லதை நம்ம உருவாக்கி கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். அதே போல் அண்ணன் சீமானின் அந்த அன்றாடம் அவர் போராடிக்கிட்டு இருக்கிற இந்த போராட வச்ச திராவிடத்தின் காரணம் தான் அவர் போராடிட்டு இருக்காரு. இதை நல்லா புரிஞ்சுக்கிங்க. அதனால் வந்து சீமானை ஆதரித்து வாக்கு செலுத்துங்க. இன்றைக்கி ஒருத்தர் புதுசாக வந்துட்டு கட்சி ஆரம்பித்ததே எதுக்குன்னு தெரியாமல் திரும்ப போய் மக்களையே போய் செஞ்சாங்களா செஞ்சாங்களா செஞ்ச தெரியும் யாரை சொல்கிறேன்னு, செஞ்சாங்களா செஞ்சாங்களா, ஏன்னா நம்மெல்லாம் மனிதர் தான், விளக்கி சொல்ல தேவையில்லை அப்படின்னு போய் அவங்களே போய் கேள்வி கேட்டுருக்கக்கூடாது. நாம் வந்தால் என்ன செய்வோம் இந்த மாதிரி அவங்கெல்லாம். ஏன்னா நமக்கு தெரிஞ்சது தானே, தெரிஞ்ச தெரிஞ்சதுனால தானே நாம் வந்து கட்சியாக புது கட்சி வந்து புது கட்சி ஆரம்பிக்கிறோம், தாவேக்கான்னு ஒன்று. அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, அப்போ நாம் அடுத்து டைட்டாக பாயிண்ட்டாக போகணும். அதை விட்டு போட்டுட்டு நம்ம போய் செஞ்சாங்களா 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 செஞ்சாங்களா, ஏன் என்னப்பா அது? நான் வந்தால் இதை செய்வேங்க, இந்த மாதிரி மக்களெல்லாம் ஏமாற்றி இது மாதிரி இருந்துட்டாங்க, இனி நான் வந்தால் இங்கே வந்து செய்வேங்க அப்படின்னு சொல்கிறது அதுதான் வந்து மனிதனுடைய இது. சுற்றி வளைச்சி மூக்கை தொடுறதுக்கு பேர் கை நமக்கு எதுக்கு நேரடியாக நேராக தொடணும். அதோட ஏன் சுற்றி வளைச்சி தொடரும்? நேராக தொ ஸ்ட்ரைட்டாக முகத்தை பாட்டு முகத்தும் பேசிட்டு போக வேண்டியது தானே. அதனால் அந்த மாதிரிலாம் இருக்காமல் இன்றைக்கி பதினஞ்சு வருஷமாக போராடிட்டு இருக்காரு. அந்த போராட்டத்தை உருவாக்கி கொடுத்தது வந்து திமுக. ஏன்னா காதலை வாங்கும் அவங்க வா வாழணும் அப்படிங்கிற ஒரு அவங்க இனம் வாழணுங்கிற இனத்தை வந்து அந்த இனம் வாழணுங்கிற பற்றில் தான் அவங்க போயிட்டுருக்காங்க. அதனால் வந்து நம்ம இனம் வாழணும், அதே போல் உலகமும் வாழணும். அந்த உலகத்துக்கு எப்படி நாம் ஆதி மனிதனாக இருந்து உலகத்தை உருவாக்கி மக்களுக்கு நம்ம நன்மை செய்தோமோ அதே தாய்மை உள்ளத்தோடு இன்றும் இருக்கிறோம், இன்றும் இரு என்றும் இருப்போம். அதனால் வந்து மக்களே, நீங்கள் வந்து நல்லா சிந்திச்சு பார்த்து இன்னார் தான் தமிழன் தான் ஓட்டு போடணும் அப்படிங்கிறது கிடையாது. யார் எங்கே இருந்தாலும் வாக்கு எங்கே இருக்குதோ அவங்க வந்து தமிழனுக்கு வாக்கு செலுத்துங்க. நம் சீமானுக்கு விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க, விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. நாங்கள் சொல்கிறோமான்னு சொன்னாலும் உங்கள் அறிவும் பயன்படுத்தி அதை சிந்திச்சு பார்த்து வாக்கு செலுத்துங்க. நன்றி, வணக்கம்.